ஓம் சாந்தி. ஆத்மாவிற்கான இனிமையான உணவு. நான் ஆத்மா. இந்த உடலில் இரு புருவங்களின் மத்தியில் மூளையின் மைய பகுதியில் பிரகாசமாக வீற்றிருக்கின்றேன். அழியக்கூடிய உடல் நான் அல்ல. என்றென்றும் அழிவே இல்லாத சக்தி வாய்ந்த ஆத்மா நான். ஆத்மாவாகிய நான் பரம்பிதா பரமாத்மா சிவ தந்தையின் மூலம் ராஜ யோகம் கற்றுக்கொண்டிருக்கின்றேன். இந்த உடல், இந்த உலகம் அனைத்தும் அழியக்கூடியதாக உள்ளது. என்றென்றும் அழிவற்றவர் என் பரமாத்மா சிவன் ஒருவனே. ஆத்மாவாகிய நான் சதா அந்த பரமாத்மாவின் நினைவில், அவரின் அன்பில் மூழ்கியிருக்கின்றேன். உலகத்தில் உள்ள மனிதர்கள் உண்மையான இறைவனை காணுவதற்காக எங்கெங்கோ அலைகின்றார்கள். தவம், ஜபம், யாத்திரை என அவர்கள் சரீரத்தை இறைவனுக்காக அவ்வளவு கஷ்டப்படுத்துகின்றார்கள். அவர்கள் உண்மையான இறைவனை சரியான முறையில் கண்டறியாததால் அவர்களுக்கு உண்மையான சுகமும் கிடைப்பதில்லை. ஆத்மாவாகிய நான் அந்த உண்மையான இறைவனை கண்டுவிட்டேன். என்னுள் சுகம் சாந்தியை சதா அனுபவிக்கின்றேன்.
சிவத்தந்தையை நான் எனது வாரிசாக ஆக்கிக் கொண்டேன். நான் இவ்வுலகில் இந்த சரீரத்தின் மூலம் எனது பாகத்தை நடித்து கொண்டிருக்கின்றேன் என்பதை என் ஆழ் மனதில் புரிய வைக்கின்றேன். செய்பவர், செய்விப்பவர் அனைத்தும் அந்த சிவன் ஒருவனே. நான் ஒரு கருவியாக இருந்து கவனித்துக் கொள்கின்றேன். ஆத்மாவாகிய என்னிடம் பரமாத்மாவின் சக்தி இருக்கும் வரை மாயை என்னிடம் வரவே முடியாது. சத்யதாவின் சக்தி அப்பேற்பட்டது. சகித்து கொள்வது என்னுடைய உண்மையான தெய்வீக குணமாகும். நான் ஆத்துமா. என் ஒளி சொரூபத்தை என் மனக்கண்ணால் மிகவும் தெளிவாக காண்கின்றேன். இந்த ஒளி சொரூபத்தின் மூலம் முழு உலகத்திற்கும் நன்மை ஏற்பட போகின்றது. ஓம் சாந்தி.